அடடா, ஆடி சேல் ஸ்டார்ட் ஆயிருச்சு போல். அட ஆமாங்க, பயங்கரமான சேல் தான் நடந்துகிட்ருக்கு. மொத்த மக்கள் கூட்டமும் இந்த பட்டு சாரீ கடையில் தான் இருப்பாங்க. ஐநூறுரூபாய்க்கே பட்டு சேலை ஸ்டார்ட் ஆகுதுங்க. மேக்ஸிமம் எவ்வளோ ப்ரைஸுக்கு வேணாலும் சாரீஸ் இருக்குது. Bridal saree, semi bridal saree, silk சாரின்னு வகை வகையாக ரகரகமாக ஆடி சேலுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது எங்கேயுமே பார்க்க முடியாத கலர் வெரைட்டிஸில் இந்த கடையில் இருக்கும். பட்டு சாரிக்குனே பேர் போன கடை தாங்க. செமி ப்ரைடல் சாரீஸ் தான். pattu sarees நார்மல் ஃபங்க்ஷனுக்கே கட்டலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்க சாரீஸ் தான் இதெல்லாம். கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சாரியோட ப்ரைஸ்லேருந்து டுவெல் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸ்டோன் வச்ச சாரீஸும் இருக்குது, ஸ்டோன் இல்லாமல் இருக்க சாரீஸும் இருக்குது. பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு லுக்காக இருக்கும். ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்குள்ளேயே பட்டு சாரீஸ்லாம் செம்ம கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இந்த சாரீஸ்லாம் நீங்கள் வேர் பண்ணிட்டு போகும்போது உங்களோட சாரீஸ் டென் தௌசண்டாக ஃபிஃப்டீன் தௌசண்டாக எங்கே வாங்குனீங்கன்னு தான் கேட்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரேஞ்சு போட்டாலும் உங்களுக்கு பார்டர்லாம் இந்த மாதிரி கெட்டியாக திக்கான பார்டர்ஸ்லாம் கிடைக்காது. லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் சாரியோட லுக்கும் சரி குவாலிட்டியும் சரி செம்ம கலெக்ஷன்ஸ் தான். பார்டர்லாம் அவ்வளோ ஒரு யூனிக்குவாக நல்லா கட்டும்போது டார்க்காக தெரியும் உங்களுக்கு. வேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். முக்கியமாக ஒன்று சொல்லணும், கலர் காம்பினேஷன்ஸ் தான். உங்ககிட்ட இல்லாத கலர் காம்பினேஷன்ஸ்லாம் நிறைய கலர் காம்பினேஷன்ஸில் வச்சுருப்பாங்க. செமியாக நீங்கள் ஃப்ளோரலாக இருக்கக்கூடிய சாரீஸும் இருக்குது. பார்டர் தனி கலர், சாரீ ஒரு கலர்ஸ், அந்த மாதிரி சாரீஸும் நிறையா இருக்குது. இப்போ நான் காமிக்கிற எல்லா சாரீஸுமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட்குள்ளே இருக்க சாரீஸ் மட்டும்தான். இங்கே இருக்க எல்லா சாரீஸ்க்குமே டுவெல் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது. இங்கே ஒவ்வொரு சாரீஸ்லையுமே டேக் இருக்கும். டேக் இருக்க சாரீஸ்லாம் வந்து டுவெல் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு. மித்த சாரீஸ் எல்லாத்தையுமே நம்ம ஆடி ஆஃபர்னால டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸில் எடுத்துக்கலாம். சும்மாவே பட்டு சாரீஸில் கம்மி விலையில தான் கொடுத்துட்ருக்காங்க. இதில் உங்களுக்கு ஆடி ஆஃபர் வேறு சொல்லவா வேணும். கல்யாணம் வருது இல்லை நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு நீங்கள் யாருக்காச்சும் எடுத்து கொடுக்கணுன்னாலும் தாராளமாக இந்த கடையை விசிட் பண்ணலாம். முக்கால்வாசி மேரேஜ் வச்சுருக்கவங்க மட்டும்தான் இந்த கடையை விசிட் பண்ணுவாங்கன்னு இல்லை. காலேஜுக்கு செட் சாரீ, ஃபங்க்ஷனுக்குன்னு நிறைய அக்கேன்ஸனுக்கு சாரீ கட்டணும், அது பட்டு சாரீ கட்டணும் அப்படின்னா இல்லை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அப்படின்னா தாராளமாக இந்த கடையை விசிட் பண்ணுவாங்க. அவ்வளோ கூட்டம் இருக்கும் எப்போவுமே. ஜஸ்ட்டு எண்ணூறுபாலேருந்து ஆயிரரூபாய்க்கு உள்ள சாரீஸ் தான் இது பார்த்துட்ருக்கோம். அதோட கலர்ஸும் சரி பார்டர்ஸும் சரி எவ்வளோ டார்க்காக இருக்குன்னு பாருங்கள். லவாப்பழ கலரில் ப்ளூ கலர் பார்டர் வைக்கிறது, தேன் கலரில் yellow colour green colour border வைக்கிறதுன்னு நிறைய வெரைட்டியான கலர் காம்பினேஷன்ஸ்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது ஸ்டோன் இல்லாமல் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே இருக்க பட்டு சாரீஸ். இப்போ காமிக்கிறது எல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட்குள்ளே pattu sarees தான். ஆனால் ஸ்டோன் ஒர்க் இருக்கிறது. ஸ்டோனுமே வந்து மைல்டாக தான் இருக்கும். சாரீ கட்டும்போது ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். எல்லோ கலரில் ப்ளூ கலர் காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி லைட் கலர் காம்பினேஷன்ஸ் கூட இருக்குது. வீடியோவை இன்னும் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான saree கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஒவ்வொரு சாரியும் பார்க்கும்போது இது நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்றத காட்டிலும் என்னடா கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி கலர்ஸ்லாம் saree இருக்கா, இவ்வளோ டிசைன்ஸ் இருக்கான்னு தான் பார்க்குற மாதிரி இருக்குது. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட்க்குரிய சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான். ஸ்டோன் இருக்கிறதும் இருக்கும், ஸ்டோன் இல்லாமல் இருக்கிறதும் இருக்கும். தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கீழே வந்து சாஃப்ட் சாரீஸ், சாஃப்ட் சில்க் மட்டும்தான் கட்டுவேன், சாரியே எனக்கு கட்ட தெரியாது, மடிப்பெல்லாம் வைக்க தெரியாதுங்க அப்படின்றவங்களாம் கண்டிப்பாக மொதல் ஜட்ஜஷன் பண்ணுறது சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா five thousand ten thousand worth இருக்க மாதிரி இருக்கணும். ஆனால் நான் வேர் பண்ணும்போது எனக்கு வந்து நல்ல ரிச் லுக்கு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீஸ்லாம் நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சாரீ லுக்கு கொடுக்கும். ஆனால் ஜஸ்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கீழே தான் ப்ரைஸ் இருக்குது. அதோட டிசைன்ஸும் ஒர்க்கையும் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். காஞ்சிபுரம் பட்டு சில்க் சாரீஸ் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீஸ்லாம் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும்போது ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டிங்க அப்படின்னா செம்ம லுக் அண்ட் ப்ரிட்டியாக இருக்கும். இதெல்லாம் என்ன கலருங்க, மயில் கலரில் அரக்கு பார்டர் வச்சது. அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த கலர் காம்பினேஷன்ஸ்லாம் ட்ரெண்டிங்காக தான் இருக்குது. பிளாக் கலர் யாருக்கு தான் பிடிக்காது? பிளாக் கலரில் கோல்டன் ரோஸ் செம காம்பினேஷன் இல்லை. அஞ்சு மிட்டாய் கலர் யாருக்கு தான் பிடிக்காது? அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக க்ரீன் கலர் பார்டர்னால் செம்மையாக இருக்குங்க இந்த பிங்க் கலர் சாரீஸ்லாம். மயில் கலருக்கு டார்க்கு பட்ரோஸ் கலரில் வந்து உங்களுக்கு பார்டர் இருக்கும். அது வந்து பர்பிள் கலராக இல்லை பட்ரோஸ் கலரான்னு தெரியாது. அந்த மாதிரி மிக்ஸ்டாக டபுள் கலர் ஷேடிங்கில் இருக்கும். சேல் ஸ்டார்ட் ஆனது போதும் மக்கள் ஃபுல்லாக இந்த கடையில் தான் அலமோதுறாங்க. பட்டு சாரீஸில் அவ்வளோ சூப்பர் அண்டு நிறைய வெரைட்டியான கலர்ஸில் ஸ்டாக் இருக்குது. இவ்வளோ நேரம் நம்ம கெட்டி பார்ட்ரு பெரிய பெரிய பார்ட்ரு வச்ச சாரீஸ்லாம் பார்த்தோம். எனக்கு பார்டரே பிடிக்காதுங்க, அது குட்டியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சாரீஸு சூப்பராக இருக்குங்க. குட்டி பார்டர் தான், ஆனால் சாஃப்ட் சில்க் சாரீஸ். இதெல்லாம் கலர் பார்த்தீங்கன்னா தேன் கலர்னு சொல்லதா ப்ரௌன் கலர்னு சொல்கிறதா ரெண்டு கலந்த காம்பினேஷன்ஸில் இருக்குது. இதுலலாம் மயில் கலர்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் காமிக்கிற எல்லா சாரீஸுமே டுவெல் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சாரீஸ் தான். டூ தௌசண்ட்லேருந்து த்ரீ தௌசண்ட்குள்ளே இருக்க பட்டு சாரீஸ். இதெல்லாம் ஒரிஜினல் பட்டுன்னு சொன்னாங்க. ப்ளவுஸ் வராது. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் வந்து ஆரி ஒர்க்கு ப்ளவுஸோ இல்லை ஜாஸ்மின் ப்ளவுஸோ போட்டு இந்த சாரீஸ்லாம் வேர் பண்ணும்போது செம்ம லுக்காக இருக்கும். அந்த அளவுக்கு சாரியுமே கட்டியிருக்க ஃபீலே தெரியாது, அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. சாரியோட பல்லு பாருங்கள் எவ்வளோ நீட் அண்ட் சூப்பராக இருக்குன்னு. இதெல்லாம் பட்டு சாரீஸில் சூப்பரான கலர் காம்பினேஷன். பார்டருமே நல்லா திக்காக கோல்டன் கலர்ஸில் வரும். இந்த மாதிரி சாரீஸில் ஆல் கலர்ஸுமே வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய சாரீஸ் தான். இந்த கடையில் ஆடி சேல் மட்டும் இல்லைங்க, எப்போவுமே பட்டு சாரீ கடல் மாதிரி குமிச்சு தான் வச்சுருப்பாங்க. அதுவும் ஆடி வர போகிறதுனால ப்ரைஸ்லாம் ரொம்ப லோவாக ட்ராப் பண்ணியிருக்காங்கன்னா பாருங்கள். நிறைய டிஸ்கவுண்ட் இருக்குது நிறைய சாரீஸ்க்கு.
தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கு இந்த பட்டு saree green colour. இதோட காம்பினேஷன் கலர்ஸ் பாருங்கள். ஃபுல்லாக ஒரே சேம் கலர், பார்டரும் சேம் கலர் தான். ஆனால் கெட்டி பார்டராக கோல்டனில் வரும். டார்க் க்ரீன் காம்பினேஷனில் இந்த saree இருக்குது. ரொம்ப சூப்பரான இந்த சாரீக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. மட்டும் இல்லைங்க, next flat fifty percentage offers sarees பார்க்க போகிறோம். பட்டு சாரீஸ்லாம் எட்டாயிரம் பத்தாயிரம்னு விற்கிற சாரீஸ் எல்லாமே ஃப்ளாட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சாரீஸ் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ எட்டாயிரரூபா இருக்க சாரீஸ்லாம் ஜஸ்ட்டு நாலாயிரரூபா மட்டும்தான். எட்டாயிரரூபா இருக்க சாரீஸ்லாம் மூவாயிரம் மட்டும்தான். இதில் ப்ரைடல் சாரீஸ் நிறைய ப்ரைடல் சாரீஸ் பட்டு சாரீஸ்லாம் இருக்குது. டேமேஜ் எல்லாம் கிடையாது. ஆடி ஆஃபருங்க. நிறைய டிஃப்ரெண்ட் கலர் ஷேட்ஸில் இருக்க சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் சேல்ஸு டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு தனி கவுண்டரே போட்டிருக்காங்கன்னா பாருங்கள். நாலாயிரத்தி எண்ணூறுபா சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ரெண்டாயிரத்தி நானூறுரூபா மட்டும்தான். ஹெவி ஒர்க்டு சாரீஸு ப்ரைடல் சாரீஸ்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும், அதுவும் இவ்வளோ பாதி விலையில் வாங்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த கவுண்டரை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ப்ரைடல் சாரீஸ் இருக்குது. நிச்சயப்பட்டு கல்யாணத்துக்கு முகூர்த்தப்பட்டெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுக்கணும்னா போதும். டூ தௌசண்ட்லேருந்து த்ரீ தௌசண்ட்க்குரிய சாரீஸ்லாம் நீங்கள் விசிட் பண்ணாலே போதும். நிச்சயப்பட்டு முகூர்த்தப்பட்டெல்லாம் அவ்வளோ கிராண்டான கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸ்டோன் வச்ச சாரீஸும் இருக்குது, ஸ்டோன் இல்லாமல் இருக்க சாரீஸும் இருக்குது. கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், அடி தூள் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ ஒரு டார்க் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது பாருங்கள். மெயின் கலர்னு சொல்லுவோம். அதில் வந்து சாரியோட பாடி கலர், பார்டரும் ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா மயில் கலரில் இருக்குது. செம்ம கலர் காம்பினேஷன்ஸில் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர் வெரைட்டிஸில் ப்ரைடல் சாரீஸ்னு வச்சுருக்காங்க. அபோவ் டூ தௌசண்ட்க்கு மேலே இருக்கும், த்ரீ தௌசண்ட்க்கு கீழே தான். எல்லாமே வந்து ஆடி ஆஃபரில் நிறைய சாரீ வந்து ஸ்டாக் ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. இதிலே செமி சில்க் சாரீஸும் இருக்குது. செமி சில்க் சாரீஸ்லாம் இவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பர்ஃபெக்டாக நான் சாரீ கட்டுவேன் அப்படின்றவங்களாம் தாராளமாக விசிறி மடிப்பு சாரீஸே எடுக்கலாம். விசிறி மடிப்பு சாரீஸ்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய எல்லா சாரீஸுமே இந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. செம குவாலிட்டியாகவும் ப்ரைஸு ஒர்த்தபிளாகவும் இருக்கும். Silver zari, copper zari, tissue சாரீஸ்னு எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்கே இருக்குது. ஜஸ்ட்டு எயிட் ஹண்ட்ரடுக்கே சாதாரண செமி ப்ரைடல் சாரீஸ்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம லுக்காக இருக்கும். சில்வர் ஒர்க்கு வச்ச பார்டர் சாரீஸ் தான். கலர் காம்பினேஷன் பாருங்கள், லைட் ஆரஞ்சு, லைட்டாகவும் இல்லாமல் டார்க்காகவும் இல்லாமல் ஆரஞ்சு கலரில் பர்பிள் கலர், லைட் பர்பிளில் வர மாதிரி இருக்கும். ஜோதிகா டிஷ்யூ சாரீஸ் செம சாஃப்டாக இருக்குது. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ்க்கு தான். ஆன்லைனில் இந்த சாரீஸ்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப மொட மொடன்னு சாஃப்டாகவே இருக்காது. இங்கே செம்ம குவாலிட்டியில் ஜோதிகாஸ் இன்ஸ்பயர் மேட சாரீ, அம்பானி சாரீஸ் இதெல்லாம் வந்து நிறையா வச்சுருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. அப்படியே கட்டுனா நம்ம ஃப்ளீட்லாம் அப்படி வரும்னா பாருங்களேன். சாரியோட குவாலிட்டி செம்மையாக இருக்குங்க. இன்னும் இந்த ட்ரெண்டிங்கில் இருக்க சாரீஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த கடைக்கு ஒரு விசிட்டை போடுங்க. அந்த ட்ரெண்டிங்கில் இருக்க சாரீஸ்லாம் நிறைய கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. Yellow colour, golden colour, pink colour அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் தேன் கலரில் கூட இருந்துச்சு, ப்ரௌன் கலர்னு நிறைய சாரீஸ் இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன்ஸில் எனக்கு கட்ட பிடிக்கும் அப்படின்னா அவங்களாம் வந்து இந்த சாரீஸை இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா செம்ம ஒர்த்தான கலெக்ஷன்ஸாக இருக்குது. இந்த மாதிரி பாசிப்பருப்பு க்ரீன்னு சொல்லுவோம்ல, அந்த கலர் காம்பினேஷன்ஸில் கூட இந்த டிஷ்யூ சாரீஸ்லாம் இருக்குது. எல்லா சாரீஸுமே தௌசண்ட் தான். அது மட்டும் இல்லை, ஆடி ஆஃபர்னால எக்ஸ்ட்ரா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். தௌசண்ட்க்கு கீழே இருக்க பட்டு சாரீஸ்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. இந்த மாதிரி ப்ரைடல் சாரீஸ் சேம் கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே டுவெல் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க. இந்த ஷாப்பில் சாரீஸ் மட்டும்னு கேட்டிங்கன்னா பட்டு சாரீஸ் மட்டும் கிடையாது. Poonam sarees, soft silk sarees, cotton sarees, Sungudi சாரீஸ்னு எல்லா சாரீஸ் வெரைட்டியில் இருக்க கலர்ஸும் அண்டு வெரைட்டிஸும் வச்சுருக்காங்க. எல்லா சாரீஸுக்குமே ஆடி ஆஃபர் நடக்குது. அது மட்டும் மட்டும் இல்லை, ஜென்ஸுக்கும் லேடிஸுக்கும் ரெடிமேடு ட்ரெஸ்ஸஸ்ஸு அப்படின்னு பெரிய கடல் மாதிரி இருக்கும் இந்த ஷாப்பு. ஒரு ஃபேமிலி ஷாப்பிங் பண்ணணும், ஒரு ஃபங்க்ஷன் வருது, கல்யாண முகூர்த்தம் வருது, பட்டு சாரியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும்னா தாராளமாக இந்த கடைக்கு ஒரு விசிட்டை போடலாம். காட்டன் சாரீஸ், காதி காட்டன்லேயே நிறைய வெரைட்டியான கலர்ஸ் காம்பினேஷன்ஸில் வச்சுருக்காங்க. ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டிக்கே ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய இந்த மாதிரி டிசைனர் சாரீஸ் எல்லாமே வந்து ஃபைவ் ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்ருக்காங்க. இதில் ஒயிட் கலர் வர்ற மாதிரியான சாரீஸ், டிசைனர் சாரீஸ்னு இருக்குது. அது மட்டும் இல்லை, பார்ட்டி வேருக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி ட்ரெண்டிங் சாரீஸும் இருக்குது. Net saree, printed saree, border saree, embroidery சாரீஸ்னு வகை வகையாக வச்சுருக்காங்க. டிஷ்யூ சாரீஸ்லாம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கே கொடுத்துட்ருக்காங்க. நிறைய கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க பாருங்கள். இதில் லைட் கலர் காம்பினேஷன் செட்ஸில் இருக்கக்கூடிய டிஷ்யூ சாரீஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறதுலாம் சுடிதார் மெட்டீரியல்ஸு. சுடிதார் மெட்டீரியல்ஸ்லாம் ஆடி ஆஃபருக்கு ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து மேக்ஸிமம் ப்ரைஸு சிக்ஸ் ஹண்ட்ரட் தாங்க. காட்டன் சுடிதார் மெட்டீரியல்ஸ் இப்போ காமிக்கிறது எல்லாமே பிலோ சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு கீழே இருக்க சுடிதார் மெட்டீரியல்ஸ் தான். எம்ப்ராய்டாக இருக்கட்டும், பார்ட்டி வேர்க்கு யூஸ் பண்ணக்கூடிய சுடிதார் மெட்டீரியல்ஸ்லாம் சூப்பர் கலெக்ஷன்ஸாக இருக்குது. டெய்லி வேருக்கு காலேஜ் கேர்ள்ஸ்லாம் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பரான காட்டன்ஸ் மெட்டீரியல்ஸாக இருக்குது. இப்போ காமிக்கிறது எல்லாமே just six twenty, five fifty அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஆடி ஆஃபர் வேறு, extra ten percent discount. Tissue காட்டனில் இருக்க இந்த மாதிரி சுடிதார் மெட்டீரியல்ஸ்லாம் செம்ம குவாலிட்டியாக இருக்குது. எம்ப்ராய்டரியில் ஜமிக்கி ஒர்க்கு வச்சதுன்னு நிறைய டிசைன்ஸும் பேட்டர்ன்ஸும் இருக்குது.
டெய்லி நான் சுடிதார் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா ஸ்டிச் பண்ணி போடுறது மூலமாக உங்களுக்கு அதோட லைஃப் லாங்காக இருக்கும். அதனாலேயே சுடிதார் எடுத்து மெட்டீரியல் ஸ்டிச் பண்ணி போடுவாங்க. சுடிதார் எல்லாமே காட்டன் வெரைட்டிஸில் நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஷாலு பேண்ட்டும் சேம் கலரில் இருக்க மாதிரியான காம்பினேஷன்ஸும் இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலர் வர மாதிரியான காம்பினேஷன் சுடிதார்ஸும் இருக்குது. பார்ட்டி வேர்க்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அபோவ் தௌசண்ட்க்கு மேலே இருக்க சுடிதார் மெட்டீரியல்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி பெல்ட்டு ஒர்க்குடு டிசைனர் ப்ளவுஸ் வரக்கூடிய சாரீஸ்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரடுக்குள்ளேயே இருக்குது. எம்ப்ராய்டர் சாரீஸு, ஹெவி ஒர்க்குடு சாரீஸ்லாம் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நார்மலாக நம்ம வீட்டு யூஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய லெனின் காட்டன் சாரீஸ்லாம் ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டிக்கே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க ஆடி ஆஃபர்ஸ்க்கு. இப்போ காமிக்கிறதுலாம் ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டிக்கு இருக்கக்கூடிய லெனின் காட்டன் கலெக்ஷன்ஸ் தான், வித் ப்ளவுஸோடையே வந்துடும். நார்மல் சாஃப்ட் பூனம் சாரீஸ்லாம் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரடுக்கே வச்சுருக்காங்க. பூனம் சாரீஸில் டிசைனர் இருக்க சாரீஸ்லாம் ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரடுக்கும், நார்மல் பூனம் சாரீஸ்லாம் டூ ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோவில் பார்த்தா ஆடி ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம மதுரையில் இருக்க ராஜ்மஹாலில் தாங்க இருக்குது. கீழே வாசலில் இருக்க மதுரை ராஜ்மஹாலுக்கு ஒரு விசிட்டை போடுங்க. ஆடி ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.